Question.
இந்தியாவின் விண்வெளி நிலைய தொகுதியை எந்த ஆண்டுக்குள் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது?
Option A.
2025.
Option B.
2027.
Option C.
2028.
Option D.
2030.
The correct answer is.
2028.
Question.
உயிர் மருத்துவ ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட வரவிருக்கும் பணியில் நாசா எந்த அமைப்புடன் கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
Boeing.
Option B.
Lockheed Martin.
Option C.
SpaceX.
Option D.
Blue Origin.
The correct answer is.
SpaceX.
Question.
மேகாலயாவில் இந்தியா மற்றும் தாய்லாந்து இடையே நடைபெறவிருக்கும் கூட்டு இராணுவ பயிற்சியின் பெயர் என்ன?
Option A.
Yudh Abhyas.
Option B.
Hand in hand.
Option C.
Maitri.
Option D.
Varuna.
The correct answer is.
Maitri.
Question.
சிமெண்டின் தர சோதனைகளுக்காக ஐஐடி டெல்லி ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கிய மாதிரிகள் என்ன வகை?
Option A.
புள்ளிவிவர மாதிரிகள்.
Option B.
3D மாதிரிகள்.
Option C.
AI மாதிரிகள்.
Option D.
Simulation மாதிரிகள்.
The correct answer is.
AI மாதிரிகள்.
Question.
இந்த ஆண்டு இந்தியாவில் தனது முதல் அலுவலகத்தை அமைக்க திட்டமிட்டுள்ள நிறுவனம் எது?
Option A.
Microsoft.
Option B.
Google.
Option C.
OpenAI.
Option D.
Amazon.
The correct answer is.
OpenAI.
Question.
மிசோரமில் பிரதமர் மோடி எந்த ரயில் பாதையை திறந்து வைக்கவுள்ளார்?
Option A.
Lumding Silchar பாதை.
Option B.
Bairabi Sairang பாதை.
Option C.
Guwahati Dibrugarh பாதை.
Option D.
Agartala Sabroom பாதை.
The correct answer is.
Bairabi Sairang பாதை.
Question.
20 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வாகனங்களுக்கான புதிய புதுப்பித்தல் கட்டணம் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டது என்ன?
Option A.
5000 ரூபாய்.
Option B.
7500 ரூபாய்.
Option C.
10,000 ரூபாய்.
Option D.
12,500 ரூபாய்.
The correct answer is.
10,000 ரூபாய்.
Question.
சமீபத்தில் எந்த மாநில அரசு உபகரண ஆபரேட்டர்களிடையே திறன் இடைவெளியை குறைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
Telangana.
Option B.
Andhra Pradesh.
Option C.
Tamil Nadu.
Option D.
Karnataka.
The correct answer is.
Andhra Pradesh.
Question.
உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுக்குப் பிறகு மேற்கு வங்கம் வெளியிட்டது என்ன?
Option A.
UPSC முடிவுகள்.
Option B.
G முடிவுகள்.
Option C.
NEET முடிவுகள்.
Option D.
Claude முடிவுகள்.
The correct answer is.
G முடிவுகள்.
Question.
மறுவடிவமைப்பு செய்யப்பட்ட சிரி க்கு சிரி செயற்கை நுண்ணறிவை வழங்க ஆப்பிளுடன் எந்த நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது?
Option A.
Microsoft, Amazon, Google, Samsung.
Option B. Option C. Option D. The correct answer is.
Google.
Question.
இந்தியாவுடன் விரிவான தடையற்ற வர்த்தக உடன்படிக்கை பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ள நாடுகள் எவை?
Option A.
America, Chile மற்றும் Australia.
Option B.
America, Japan மற்றும் Australia.
Option C.
America, Chile மற்றும் Russia.
Option D.
America, Japan மற்றும் Russia.
The correct answer is.
America, Chile மற்றும் ஆஸ்திரேலியா.
Question.
சமீபத்திய NCERT தொகுதிகள் எதில் கவனம் செலுத்துகின்றன?
Option A.
இந்திய வரலாறு.
Option B.
இந்தியாவின் விண்வெளி பயணங்கள் மற்றும் இஸ்ரோவின் சாதனைகள்.
Option C.
இந்திய அரசியல்.
Option D.
இந்திய புவியியல்.
The correct answer is.
இந்தியாவின் விண்வெளி பயணங்கள் மற்றும் இஸ்ரோவின் சாதனைகள்.